என்ன
ஆத்துக்கு செல்வது, மீன் பிடிப்பது, அந்த மீனை ஊருக்குள்ள கொண்டுட்டு போய் மீனோ மீனுன்னு விலை கூறி விற்பது.
அடடட.
அது மட்டுமல்ல, அதே மீன் மீதியானா கண்ட கண்டமா நறுக்கி அதை தோரணமா போட்டு காய வச்சு கருவாடா காய வச்சு அதை கருவாடாகவும் விற்போம்.
ஆ, நீங்க ஆ
ஆமா, அதனால இப்ப நம்ம எங்க போகணும்?
மீன் விற்க.
ஆத்துக்கு போகணும்.
ஆ,
அதனால அம்மா ஆத்துக்கு தான் போறதா மாயாவதி பொண்ணு,
ஆத்துக்கு போறியா?
ஆமா மாயாவதி பொண்ணு,
குண்டி ஆத்துக்கு போறாளாம்.
அவன் வேகமாக வழிநடந்த மாயாவதி பொண்ணு, அவன் குளத்துக்கு தான் நடந்த மாயாவதி பொண்ணு, அவன் மாயாவதி பொண்ணு, அவன் வேகமாக வழி நடந்த மாயாவதி பொண்ணு, அவன் வளையத்தான் தான் எடுத்த மாயாவதி பொண்ணு, அவன் மாயாவதி பொண்ணு, அவன் வளையத்தான் தான் வீசினா மாயாவதி பொண்ணு,
என்ன சொல்றா அவளுக்கு?
அவன் வளையத்தான் தான் வீசி மாயாவதி பொண்ணு,
புரியாயா?
கேட்டே அவன் மாயாவதி பொண்ணு, அவன் வளையத்தான் தான் அடித்த மாயாவதி பொண்ணு,
குழந்தையா?
குழந்தடா, அட திருட்டு புண்டையனா.
அவன் வளையத்தான் தான் விரித்த, வளையத்தான் தான் விரித்த, அவன் வளையத்தான் தான் விரித்த மாயாவதி பொண்ணு, வளையத்தான் தான் விரித்த மாயாவதி பொண்ணு,
அதான் வர்றா.
அதான் கொண்டா, அதான் கொண்டா.
அடா குழந்தை, குழந்தை சுருட்டு அதுதானே
அவன் வளையத்தான் தான் விரித்த, அவன் வளையத்தான் தான் விரித்த,
அட அது என்ன புட சுருட்டுடா.
அவன் வளையத்தான் தான் விரித்த மாயாவதி பொண்ணு, வளையத்தான் தான் எடுத்த மாயாவதி பொண்ணு. அடியே மாயாவதி பொண்ணு, ஆத்துக்கு தான் நடந்த மாயாவதி பொண்ணு, அவ வேகமாக வழி நடந்த மாயாவதி பொண்ணு, குளத்துக்கு தான் நடந்த மாயாவதி பொண்ணு, அவ வேகமாக வழி நடந்த மாயாவதி பொண்ணு.
ஆ ஆ அடட. பொண்ணு பொண்ணு அம்மா
அடியே வளையத்தான் தான் எடுத்த மாயாவதி பொண்ணு, அவ வளையத்தான் தான் விரித்த மாயாவதி பொண்ணு, வளையத்தான் தான் விரித்த மாயாவதி பொண்ணு, அவ வளையத்தான் தான் அடித்த மாயாவதி பொண்ணு.
பொண்ணு பொண்ணு ஆ பொண்ணு எதற்காக?
எதற்காக?
ஆத்துக்கு தான் நடந்து வந்தேன். ஆத்துக்கு வந்து ஆத்துல வலைய வீசி இப்போ வலையில மீன் சிக்கிக்கிச்சு.
ஆ ஆ
இந்த மீனையும் அரிச்சு இந்த மீனை எடுத்துக்கிட்டு எங்க போகணும்?
ஆ ஆ எங்க போகணும்?
எங்க
ஆத்துக்கு போகணும்.
ஆ
எங்க ஆத்தை விட்டு
அட விக்கிறதுக்கு. ஆ
ஆ
விற்கிறதுக்கு நான் அதாவது ஊருக்குள்ள போகணும்.
ஆ
ஆ ஆ
ஆனா இது வரைக்கும் பிடிச்சி மீனே சிக்கல.
அட
ஆ ஆ ஆ
இது வரைக்கும் உன் கந்தாயம், இப்ப என் கந்தாயம் ஒரே கந்தாயம்
ஆ
அடே ஆ ஆ ஆ ஆ ஆ
போட்டா ஒண்ணு வந்தாலும் சரி, ரெண்டு வந்தாலும் சரி, வலையே சேர்ந்து அடிச்சாலும் சரி, இதை பிடிச்சிக்கிட்டு போய் இன்னைக்கு பெருசா வியாபாரம் பண்ணணும்.
ஆ
பார்க்கலாம். போடு. அடியே, ஏன்னா இவ்வளவு வெயிட்டா இருக்குது. இன்னைக்கு
ஒருவேளை குஞ்சு மீன் ஆகுமோ?
இல்லடா, குஞ்சு மீனா இருந்தாலும் வெயிட் கம்மியா தாண்டா இருக்கும்.
குஞ்சு மீனா இருந்தாலும் காய வச்சு கருவாடு பண்ணிப்பலாண்டி.
இது பெரிய மீனாகுதாயா?
பெரிய மீன்
விஷமா இருமா?
துள்ளுது பழுவ மாட்டிச்சு.
மாட்டிக்கிச்சு, வலுவா மாட்டிக்கிச்சுமா.
புடி
அடியே, என்னடி இது அதிசயமா இருக்கிறது?
ஓய், என்ன?
இவ்வளோ நாட்களாக நம்ம ஆத்துக்கு வரோம், வலையை விரிக்கிறோம், வலையை அரிச்சு அதில் இருக்கிற மீன் சின்னது பெருசு, லோகு, சிலேபி,
ஆ ஆ ஆ
கட்டலா
எட்டரை பாக்ஸு, எட்டரை பாக்ஸுடா,
ஆ ஏன் எட்டரை பஸ்? ஏன் எட்டரை பஸ்ஸா?
எட்டரை பாக்ஸா?
டேய் எட்டரை பாக்ஸுடா தாயாளி.
எட்டரை பாக்ஸ் தாய் வலியா?
ஆமாடா,
அப்படியும் மீனுக்குதா?
அப்படி மீனுக்கு
டேய், நாளைக்கு போய் எட்டரை பாக்ஸ் தாய் வலி போய் கேட்கலாம்டா.
கேட்கலாம் ஞாயிற்றுக்கிழமை.
சரிடா.
ஆ
இத்தனை விதவிதமா விதவிதமா கொக்கு மீன்,
ஆ
கொக்கு மீன்,
பின்னென்ன
கொக்கு.
புளுத்தியா
ஆறா கெளுத்தி, பாம்பு மீன், எத்தனையோ பிடிச்சிருக்கிறான்.
ஆ ஆ ஆ மீச கிழுத்தி.
பாம்பு மீன்
மேச கெளுத்தி,
ஆ
மேச கழுத்திலமா.
மீச இல்லாத கெளுத்தி. ஆனா இன்னைக்கு இந்த மீனை பார்த்தா இவ்வளவு அழகா இருக்குது.
ஏ ஏ
இன்னைக்கு இந்த மீனை நம்ம என்ன பண்ணணும்?
என்ன பண்ணும்?
விற்க கூடாது, வளர்த்தணுமா?
வளர்த்தலாமா? ஆ
ஆ
ஏன்டா பார்க்கவே அழகா இருக்குது.
ஏ தீட்டி வறுத்து
இதை கல்லால போட்டு தீட்டி நல்லா அப்படியே வறுத்து சோறு பொங்க சோறு வச்சு
ஆ
ஏ
நல்லா புளி அதிகமா ஊத்தி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா இன்னும்
ஊத்தி சாப்பிட்டா
அடடட, அப்பதான்
ஒரு வருஷம் சேர்த்து திங்கணும்டா. நான் மீன் குழம்பு வச்சு நீ பார்த்தது இல்லையே.
ஏ
உளுந்து போயிட்டான் ஜால்ற.
ஏ
என்ன ஆகி போச்சு?
ஒன்னாவல
நீ சொல்ல சொல்ல மீன் ஞாபகத்துக்கு சட்டு போகுது.
மீன் ஞாபகம் எடுத்தாண்டாங்க.
நான் மீன் குழம்பு வச்சு நீ பார்த்தது இல்லையே கண்ணு.
ஏ ஏ
யார் திங்கிறது?
ஏன்டா
ஒரு ரெண்டு கிலோ மிளகா பொடி போட்டு வச்சிரு.
ஏ
எதுக்கு ஆறு நிங்க அந்த மாதிரியா?
ஆ
அதனால இந்த மீனை இப்ப வெட்டணும் பண்ணுவ.
ஏ ஏ
என்ன பண்ணோம்?
இந்த மீனை வெட்டணும்டா,
ஏ
அதுக்கு என்ன பண்ணலாம்?
வெட்டுற மாதிரி இப்ப மீனை.
மீனை வெட்டணுமா?
அது
அவ தங்க அவ கத்தியத்தான் நானே எடுத்த மாயாவதி பொண்ணு,
அண்ணா
மாயாவதி பொண்ணு, அவ தனியத்தான் தானே எடுத்த மாயாவதி பொண்ணு.
இவ கத்தியத்தான் தான் எடுத்த மாயாவதி பொண்ணு, இந்த மாயாவதி பொண்ணு வாழத்தான் தான் எடுத்த மாயாவதி பொண்ணு, இவ கத்தியை தான் எடுத்த மாயாவதி பொண்ணு, ஏதே மாயாவதி பொண்ணு, உடலத்தான் தான் எடுத்த மாயாவதி பொண்ணு. ஐயோ ஐயோ அடியே அடியே, இதோ கத்திய தான் எடுத்த மாயாவதி பொண்ணு, தலையத்தான் தான் எடுத்த மாயாவதி பொண்ணு, கத்திய தான் எடுத்த மாயாவதி பொண்ணு, வாழத்தான் தான் எடுத்த மாயாவதி பொண்ணு. ஆனா உடலை அறுக்கும் போது மீனுக்குள்ள என்ன அதிசயம், அழகான ஒரு சிசு, அழகான ஒரு சிசு குழந்தை இருக்கின்றது.
ஆ ஆ
என்ன ஒரு அதிசயம்!
குழந்தைக்குதா?
ஏமா மீன் வகுத்துல இன்னொரு மீன் இருக்கும், இல்ல மீன் முட்டை இருக்கும்,
இருக்கும்,
முட்டை இருக்கும், குஞ்சு
இல்லைன்னா மீன் குஞ்சு இருக்கும்.
குஞ்சு இருக்கும்.
இருக்கும்.
எப்படிமா குழந்தை எனக்கு தமாஷு பண்றியா நீ?
டேய், என் முன் முன்பதாக தான் நான் இருக்கிறேன். உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா?
ஆமா இருக்குது.
பாத்தியா எவ்வளவு அழகான ஒரு பச்சிளம் குழந்தை. என்ன ஒரு அதிசயம், என்ன ஒரு விந்தை! ஐயோ, இந்த அதிசயத்தை யாரும் கண்டதில்லை. ஆனா உண்மைதான், எனக்கு திருமணம் ஆகவில்லை, நானும் ஒண்டி கெட்டேன்.
யாருமே இந்த மாதிரி தாங்க முடியாது.
அதனால இந்த குழந்தைய யாருக்கிட்டையும் சொல்லாத, தத்துக்கு எடுத்து வந்து நானே வளர்த்துறேன்னு யாராச்சும் ஊருக்குள்ள கேட்டா சொல்லிட்டு இந்த குழந்தைய நானே வளர்த்த போறேன்.
சொல்லிட்டு
இருந்தாலும் குழந்தை பச்சை குழந்தை, பால் கருவுது, நான் போய் பால் கொடுத்து கூட்டிட்டு வரேன்.
பேரு?
பேரு வைக்கணும் அல்லவா?
ஆ ஆமா
அடியே அப்புறம் வச்சுக்கிறது கொஞ்சம். அதனால
வச்சுக்கிட்டுனா அவன் கூப்பிட்றது கரெக்டாக இருக்கும். ஆ சரி சரி.
அதாவது இவ்வளவு அழகாக கடல்ல இருந்ததுனால இவனுக்கு என்ன பெயர்?
இந்த கடல்ல இருந்தபடியால்
என்ன
சிசேசன் என்று பெயர் சூட்டுகின்றேன்.
சுசேஷன்
உண்மைதான்.
சுவிட்ச் வச்சாடா?
ஏய், சுசேசன்
சித்தேசன் சுசேஷன் சுசேஷன்
அது நல்லா சொல்லுங்கடா. என்ன சுவிட்ச் வச்சு?
உண்மைதான்.
இந்த கடல் இருந்தபடியால் இந்த கடல் அந்த குழந்தைக்கு பேர் ஆ
அதிசயமாக கிடைத்ததுனால சுசேசன் என்று பெயர் சூட்டுகின்றேன்.
ஏ வைக்கிறது ராமசாமி குப்புசாமி கந்த இப்படி வைக்க மாட்டேன்.
அப்படி வைக்கலாமல்ல.
ஏண்டா
வாரத்தெல்லாம் என்ன சுசேஷன் சுசேஷனு.
ஏண்டா? ஐயோ அழுவுதுல குழந்தை. சரி சாமி, அழுவா சாமி.
ஆ
பாவம் பாவம் பாவம், பசி கழுவுதுடா.
இந்த தாடா பால் கொடுப்பா.
டேய் பால் கழுவுதுடா பாவம்டா.
ஏய், இந்த குழந்தை பொழைக்காதடா.
அடாடாடா,
ஐயோ குழந்தை கழுத்து விழுந்து மாட்டேங்குதுடாடி.
கொஞ்சம் குருணை மருந்து ஊற்றி கலக்கி கொடுத்துடலாமா?
ஆ, நல்லா நல்லா இருக்கு.
அன்னைக்கு நீ ஊத்தி கொடுத்தா நீ உங்களுக்கு ஊத்தி இல்லையா ஐயா? கண்ணு பால் எவ்வளவு அளவாக்குது. ஐயோ என்னங்குது அந்த ஆயா? நான் குழந்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லுடா.
ஏடா அந்த குழந்தை கத்திக்கிட்டே இருக்குது.
கம்முன்னு ஓடு ஓடு புட்டுக்கு மேல அடிச்சு போடுவேன்.
டேய் தாயாரி, என்னோட குழந்தை மண்டை உள்ள போயிருமுடா.
ஏய் கொண்டா
சரி சாமி
பால் கொடுக்குறானா?
போடு, என்ன
ஏய், அங்க போட்டுறாத, குழந்தை செத்து போயிடும்.
போடு கொண்டா மரப்பு கட்டு.
கொண்டுடா. பாவம், ஐயோ
தலை நல்
தலை நிக்க மாட்டேங்குதுடா.
பாவம் பாவம், சத்து தூக்கி.
என்ன கொடுமை பாவம் பண்ணிடுச்சு பாவம்.
பாவம் சத்து இல்லையாட்டுது குழந்தைக்கு.
ஆமா ஆமா,
என்ன பண்ற?
குழந்தைக்கு சத்து கொடுக்குறாயா?
சத்து கொடுக்குறியா?
சத்தியா பண்ற குழந்தை நீ உங்ககிட்ட குழந்தை விட்டு கொஞ்சம் போட மாட்டாங்க.
ஆயா ஆயா ஆசையாக்குது, நான் வளர்த்துறாயா.
யாரு கொண்ட குழந்தையா?
நான்
இத தலையை பிடிச்சு கடிக்கிறான்.
பையனுக்கு எல்லாம் ரத்தமா இருக்குது, நான் போய் குளிக்க வச்சு கூட்டிட்டு வரேன்.
ஏ
ஆகட்டும்.
இந்த குழந்தை எங்க போட்டு போவ? யானை கட்டி போட்டு போயா?
யானை கட்டி போட்டு போகணுமா?
ஆ
இங்க யானை கட்டி போட்டு போங்கம்மா.
வர்றாரு.
அடியே இருந்தாலும் நான் போய் குளிக்க வச்சு தலைக்கு எண்ணெய் வச்சு பகரு போட்டு கூட்டிட்டு வரேன்.
ஏ ஏ ஏ ஆ பவுடர் போட்டு காட்டாம அப்பதான் மணக்கும்.
கூட்டிட்டு வந்து நம்ம சுடு தண்ணி வைக்கிறேன். என்னடி இப்படி மடிக்கிற குழந்தைய?
எங்க?
குழந்தை கொண்டு விட்டா.